ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம். மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேமியங்கை மாயன் இடம் செய்யார் ஆரல் இரைகருதி செங்கால் நாரை சென்றணையும் பொய்யானாவின் மறையாளர் புள்ளம்பூதங்குடிதானே. மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேமியங்கை மாயன்கிடம் செய்யார் ஆரல் இரைகருதி செங்கால் நாரை சென்றணையும் பொய்யானாவின் மறையாளர் புள்ளம்பூதக்குடிதானே. மையார் தடங்கண் கருங்கூந்தல், மையிட்டுருக்கா, அவளுடைய கண்களும் பெருசாக இருக்கிறது. மையிடப்பட்ட பெரிய கண்களையும் கருமையான கூந்தலையும் உடைய ஆட்சி ஆட்சிமார் மறைய வைத்த தயிர், மறைய வைத்த கண்ணில் படாமல் ஒளித்து வைத்த தயிர் பான் தயிர் தயிர் நெய்யார் பாலோடு, அதாவது வெண்ணெய் எடுக்கப்படாத பால், அதில் இன்னும் வெண்ணெய் இருக்கிற பால், அதோடு அமுது செய்தான் அவன். மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆட்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு, அப்படின்னா இன்னும் கடையப்படாத சுத்தமான பால், அதோடு அமுது செய்த நேமியங்கை மாயனிடம், சக்கராயுதத்தை தனது படையாக வைத்து கொண்டிருக்கிற அந்த பெருமானது இடம். அதான் அர்த்தம். நெய்யார் பாலோடு அமுது செய்த நேமியங்கை மாயன்கிடம் செய்யார் ஆரல் இறைகருதி. செய்யார் ஆரல் இறைகருதி, செய்னா புன்சை நன்சை அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. வயலில் வயலில் நிறைந்திருக்கிறது, வயல்கள் நிறைந்து வயல்களில் நிறைந்திருக்கிற ஆரல் இறை கருதி. ஆரல் அப்படின்னு ஒரு விசேஷமான மீன், அதை சாப்பிட்றதுக்கு நாரைக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பிடிக்கிறதுக்கோசரம் செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றணையும். இந்த நான் செங் சிவந்த கால்களை உடைய இந்த நாரைங்கிற பறவை என்ன பண்ணுன்னா, இந்த ஆரல் என்கிற மீனை தன்னுடைய இரையாக இறை அதை தேடிக்கொண்டு செங்கால் நாரை சென்றணையும் தேடிக்கொண்டு பொய்யானாவின் மறையாளர் புள்ளம்பூதி புள்ளம்பூதங்கொடிதானே சென்று அணைகின்ற சேருகின்ற பொய்யானாவின் மறையாளர், பொய்யாத சொற்களை உடையவர்கள் அவர்கள் மறையாளர்கள் வேத விற்பன்னர்கள் வாழ்கின்ற புள்ளம்பூதங்குடிதானே.
அர்த்தம் இல்லை, படிச்சுடலான்னு நினைக்கிறேன். மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்து நேமி அங்கை மாயன்கிடம் செய்யார் ஆரல் இறைகருதி செங்கால் நாரை சென்றணையும் பொய்யானாவின் மறையாளர் புள்ளம்பூதங்குடிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.